உங்களுக்கு வணக்கம். 2021ஆம் ஆண்டு அரச பரீட்சை தாளில் 15வதாக வந்த வினாவுக்கு இரண்டு விடைகள் பொருத்தமாக இருக்கின்றது. அது பரீட்சை வினாத்தாள் திருத்துகின்ற போதுதான் அந்த 16ம் இந்த, அதாவது கவனிங்கோ, இந்த 15வது கேள்விக்கு 19 தான் அதாவது வர்க்கமாக்குகின்ற போது வருகின்ற விடைகள். ஆனா 16 என்ற விடையும் பொருத்தமானது என்று புள்ளி வழங்கப்பட்டது. அப்ப நாங்க அந்த 16 எப்படி பொருந்துகின்றது என்பதை இப்ப பார்க்க வேண்டும். இதுதான் உண்மையில விடை பொருத்தமானது. எப்படி பொருத்தமானது? ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் ஒன்று, ஒரு பக்கம் இருக்கிற எண், அதாவது இடது பக்கம் இருப்பது. ரெண்டை ரெண்டால் பெருக்கினால் 4, வலது பக்கம் இருப்பது. ரெண்டை ரெண்டால் பெருக்கினால் 4, மூன்று மூன்றால் பெருக்கினால் 9. ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் 1, மூன்று மூன்றால் பெருக்கினால் 9. அப்ப 19 தான் விடை பொருத்தமாக இருக்கின்றது. ஆயினும் அரச பரீட்சை வினாத்தாள் திருத்துகின்ற சந்தர்ப்பத்திலே இந்த 16ஐயும் சரியென கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தது. ஏனென்றால் அதுக்கும் ஒரு மெத்தட் இருந்திருக்கு எண்கோலத்துல. அந்த முறையை நான் இப்ப உங்களுக்கு சொல்லித்தரேன், கவனியுங்கோ. ஏனென்றால் இது இலகுவில புரிந்து கொள்ள கூடிய முறை அல்ல. இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த அதாவது இந்த இடது பக்கம் இருக்கின்ற 1 4, அப்ப இதுலேயும் ஒன்றுதான் வரும். அது கீழே உள்ள எண்ணின் அதே எண்ணால பெருக்கிற வர்க்கம், அதாவது ஒன்றின் வர்க்கம். ஒன்றின் வர்க்கம் என்றால் ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் 1, இரண்டை இரண்டால் பெருக்கினால் 4, இதுவும் ஒன்றை ஒன்றால் பெருக்கினால் 1 என்பது எங்களுக்கு புரிந்துவிட்டது. அப்ப நான் இப்ப அந்த எண்களை இப்ப எழுதுறேன். இதில் எழுதுறேன், மேல உள்ளது இடது பக்கம் இருப்பது 1, இதிலே 2 4, இடது பக்கம் மேலே இருப்பது. அதே போல இதிலே ஓர் ஒன்று ஒன்றாக இருக்கின்றது. இப்ப நாங்கள் இந்த அதாவது வலது பக்கம் இருக்கிற இந்த எண்களை இரண்டால பெருக்க போகின்றோம், சாரி இரண்டால பெருக்குகின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். அதாவது இந்த ரெண்டு ரெண்டால பெருக்கினால் 4, மூன்று ரெண்டால பெருக்கினால் 6, மூன்று ரெண்டால பெருக்கினால் 6. அதாவது இந்த வலது பக்கம் இருக்கின்ற மூன்று எண்களையும் 2 என்ற ஒரு எண்ணினால் பெருக்கின்றோம். 2 6 6 என வருகின்றது. இப்ப இந்த எண்கள் இரண்டையும் நாங்கள் கூட்டுகின்றோம். அதாவது இந்த ஒன்றையும் நான்கையும் கூட்டினால் 5, அடுத்தது நாலையும் ஆறையும் கூட்டினால் 10, இந்த ஒன்றையும் ஆறையும் கூட்டினால் 7. அப்ப இந்த அதாவது வலது பக்கம் வருகின்ற எண் இந்த 5லே 1 போனால் 4, 1 கழிக்கப்பட்டால் 4, 10லே 1 போனால் வலது பக்கம் வாரது 9, 7லே 1 போனால் வலது பக்கம் வாரது 6. அப்ப இந்த இடத்துல 16 வருவதற்குரிய சூக்ஷ்மத்தை நாங்க கண்டுபிடித்து விட்டோம். இது விளங்கவில்லையா இருந்தால் இந்த காணொலியை மீள ஒருக்கா பார்த்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அரச பரீட்சையில இந்த விடையும் சரி இந்த விடையும் சரி என ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப அதற்கு ஏதோ ஒரு கணிப்பு முறை இருக்கின்றதைத்தான் உன்னிப்பாக கவனித்து புரிந்து கொள்ள வேண்டும்.